இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
இப்போ இப்போ பத்து ரூபா வாங்கிக்கிறோம்.
ஆ.
அடுத்த மாசத்துல இருந்து பன்னெண்டு ரூபா கொடுத்துரு. மற்ற எல்லாருமே மற்ற எல்லாருமே ஒரு பதினாலு பதினஞ்சு.
நான் என்ன சொல்றேன், ஒரு ரெண்டு ரூபா போட்டு விடு.
அவங்களுக்கு பதினஞ்சு கேட்குறாங்க, எனக்கு பன்னெண்டு போதும். ஊருக்குள் விரியும் சந்து கடைகள், கல்லா கட்டும் கள்ள ஊழியர்கள், பேரம் பேசும் உள்ளூர் காக்கிகள், தீயாய் பரவும் TASMAC ஆடியோ.
ஏதோ பாம்பு நட்புக்காக செலவு ஒரு ரெண்டு ரூபா எல்லாருமே கேட்பாரு.
ஆ.
நாகராஜ் எல்லாம் கேளு, அவங்கன்னா பதினஞ்சு பதினஞ்சு தராங்க, நீ அவங்களுக்கெல்லாம் எதுவுமே சொல்லாத.
தர்றேன்.
சரி, ஒரு ஆயிரம் ரூபாய் சேர்த்து பதினொன்று போட்டு விடு.
சரி.
தமிழகம் முழுவதும் மதுபான விற்பனையை தமிழ்நாடு மாநில வாணிப கழகமான TASMAC மூலம் அரசே கடந்த பல ஆண்டுகளாக நடத்தி வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் தீபாவளி, பொங்கல் விழா காலங்களிலும் தொடர் விடுமுறை சமயங்களிலும் TASMAC கடைகளில் ஒவ்வொரு நாளும் ஐநூறு கோடி அளவுக்கு மதுபானம் விற்பனையாகும். கடந்த ஆண்டு பொங்கல் சமயத்தில் எட்நூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அளவுக்கு மது விற்பனையானதாக தகவல்கள் வந்தன. ஆனால் கடந்த சில மாதங்களாக TASMAC விற்பனை மந்தமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது ஒரு புறம் இருக்க, தர்மபுரி மாவட்டத்தில் மொத்தம் அறுபத்தி ஆறு அரசு மதுபான கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் அதிக வருவாய் ஈட்டப்பட வேண்டும் என அம்மாவட்ட TASMAC மேலாளர் வாய்மொழி உத்தரவு பிறப்பித்ததாக தெரிகிறது. மேலும் இந்த மாவட்டத்தில் குறிப்பிட்ட ஒரு சில இடங்களில் மட்டும் அரசு மதுபான கடைகள் இருப்பதால் அதிக அளவு சந்து கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இதனிடையே இந்த தகவலை தெரிந்து கொண்ட மாவட்ட காவல்துறை அவ்வப்போது ஒரு சில சந்து கடைகளில் உள்ள மது பாட்டில்களை பறிமுதல் செய்து பெயர் அளவிற்கு கைது நடவடிக்கையும் எடுத்து வருகிறது. இந்த நிலையில் பெண்ணாகரம் அருகே உள்ள மடம் பகுதியில் அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த கடை மூலம் பெண்ணாகரம் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள நூற்றுக்கணக்கான சந்து கடைகளுக்கு அதிக அளவிலான மதுபான பாட்டில்களை மொத்தமாக விற்பனை செய்து வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் மது விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. அதே வேளையில் இதனை கண்டும் காணாதபடி இருக்கும் உள்ளூர் காக்கிகள் விற்பனையாளர்களிடம் அதிகளவில் பணம் வாங்குகின்றனர். இதனிடையே பெண்ணாகரம் பகுதியில் மது விற்பனை அதிகரித்து வரும் சூழலில் இனிவரும் மாதங்களில் மாமூலை உயர்த்தி தர வேண்டும் என மதுவிலக்கு காவல்துறை அதிகாரிகள் புருவம் தூக்குகின்றனர். தற்போது இது சம்பந்தமான செல்போன் ஆடியோ ஒன்று வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதில் பேசும் காவல்துறை அதிகாரி ஒருவர், சரி ஓகே, இந்த தடவை பத்தாயிரம் ரூபாய் வாங்கிக்கிறோம், அடுத்த மாசத்திலிருந்து பன்னிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துடு என கூறியிருக்கிறார். அதற்கு அந்த சந்துக்கடை விற்பனையாளர் மாமூல் பணத்தை சிறிது குறைத்துக் கொள்ளும்படி வேண்டுகோள் விடுத்த போது, என்ன தம்பி இப்படியெல்லாம் பண்றீங்க, மத்த இடத்துல பதினஞ்சாயிரம் ரூபாய் வாங்குறாங்க, நாங்க கம்மியா தான் கேட்கிறோம், சரி கூட ஆயிரம் ரூபாய் சேர்த்து பதினோராயிரமா கொடுத்து விடு என பேரம் பேசியுள்ளார். தற்போது இந்த ஆடியோ சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பொதுமக்களிடையே பேசு பொருளாக்கியுள்ளது.
இந்நிலையில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரி மீது அம்மாவட்ட எஸ்பி உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமெனவும் அங்குள்ள சந்து கடைகளை முற்றிலுமாக ஒழிக்க வழிவகை செய்ய வேண்டுமெனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.